நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் ஒரு சின்ன ஹார்வெஸ்ட் தான் பார்க்க போகிறோம். milk keerai, அதாவது paal keerai. இந்த paal keerai வந்து தண்டு வந்து அவ்வளோ ஒரு வெள்ளையாக பியூர் ஒயிட்டு, அதனால தான் இதை milk keerai அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அழிந்து போன ஒரு வகையான கீரைகளில் ஒன்று. இந்த கீரை விதையை வந்து எனக்கு எஸ்ஜே ஆர்கானிக்ஸ் மேடம் போன வருஷம் கொடுத்தாங்க. போடலாம் போடலாம் அப்படின்னா அது வந்து போட முடியாமல் போயிடுச்சு. அதனால் நான் இந்த வருஷம் இதை போட்டேன். அதாவது ஒரு பதினெட்டுக்கு பதினெட்டு பேக், அதாவது மரம் வச்சிருக்கக்கூடிய பேக்கில் சுற்றி போட்டுவிட்டேன். இந்த பதினெட்டுக்கு பதினெட்டு பேக்கில் போட்டோன்னா ஓரளவு ஒரு மூணு டு நாலு பேர் வந்து சாப்பிட்றதுக்கு வகை வச அளவுக்கு நமக்கு கீரை கிடைக்கும். நான் இன்றைக்கி வந்து கீரையை கடைஞ்சி கூட்டு மாதிரி வச்சேன். இதை வந்து கீரை குழம்பா பண்ணலாம், பொரியல் பண்ணலாம், எப்படி பண்ணினாலும் இந்த டேஸ்ட் வந்து செம டேஸ்ட்டு. இந்த கீரை வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. இந்த கீரையை பறிக்கும்போது நான் என்ன பண்ணிடுவேன்னா, ஒரு மூணு தடவை பறிக்கிறது மாதிரி அந்த கீரையை விளைஞ்ச பகுதி, அதாவது மேலே ஒரு அளவுக்கு மேலே வந்து இலை இலசான இருக்கும், அந்த இலசானதை மட்டும் பறிச்சுட்டு விளைஞ்ச தண்டை அப்படியே நான் விட்டுருவேன். அப்போ என்னாகும் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்ச நாள் கழித்து திரும்ப அதில் ஒரு ரெண்டு ரெண்டு பிரான்ச் அல்லது மூணு பிரான்ச் வரும் வரும். அப்போ அதை நம்ம திரும்ப ஒருக்கா செகண்ட் ஹார்வெஸ்ட் தேர்ட் ஹார்வெஸ்ட் வரை பண்ணிக்கலாம். இது செகண்ட் ஹார்வெஸ்ட் தேர்ட் ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு அந்த ம அதுக்கு மேலே கொஞ்சம் மண் போட்டு விட்டால் அது அப்படியே அந்த செடிக்கு உரமாயிரும். இந்த மாதிரி பதினெட்டுக்கு பதினெட்டு பேக்கில் வைக்கும்போது ஒரு ஊடு பயிர் மாதிரி வைக்கலாம். அதாவது அந்த அந்த செ அந்த ஊடு பயிர் வைக்கும்போது அதில் இருக்க மரம் வந்து பூக்களோ காய்களோ இல்லாமல் இருந்தால் அது வந்து நமக்கு நல்லா ஈல்டு கொடுக்கும். பூக்கள் காய்கள் இருக்கக்கூடிய இதில் போட்டோன்னா அந்த மரம் வந்து ரொம்ப அதாவது அவ்வளோ நல்லா இருக்காது. அடுத்தது வந்து முள்ளங்கி. முள்ளங்கி வந்து நான் நிறைய தடவை ஹார்வெஸ்ட் பண்ணி காட்டியிருக்கிறேன். இந்த முள்ளங்கியில் உள்ள இலை காய் எல்லாமே நம்ம சமையலுக்கு பயன்படுத்தலாம். முள்ளங்கி கீரை வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த முள்ளங்கி வந்து இதுவும் பதினெட்டுக்கு பதினெட்டு பேக்கில் போட்டிருக்கிறதுனால நல்ல ஒரு நீளமாக இருக்குது. இந்த முள்ளங்கியில் சாம்பார், பொரியல், சட்னி, அடுத்தது முள்ளங்கி வடை, இந்த மாதிரி நிறையா பண்ணலாம். நான் இன்றைக்கி புளிக்குழம்பு வந்து முள்ளங்கியை வச்சு வச்சுருக்கிறேன். அடுத்தது வந்து கொத்தமல்லி இலை பறிக்கிறது. கொத்தமல்லி இலையை வந்து வளரும் போதே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வேர் அசையாதபடி நம்ம பறித்தோன்னா ரொம்ப நாளைக்கு அந்த கொத்தமல்லியை பறிக்கலாம். இல்லாட்டி என்ன ஆயிரும்னா, பறிக்காமல் விட்டுட்டோன்னா ஒரு ஒரு அளவு ஹைட் வளர்ந்து பூ வச்சு அப்படியே அந்த வேரெல்லாம் அப்படியே முத்திரும், நமக்கு பறிக்கிற மாதிரி இருக்காது. அதனால் பூ வைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு ஒரு மூணு இன்ச்சு வரும்போதே பறித்து பறித்து எடுத்துடணும். அடுத்தது வ பறித்த முள்ளங்கியை நம்ம வாஷ் பண்ணி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனோம்னா வீட்டுக்கு போய் கொஞ்சம் சுத்தமாக இருக்கும், மண்ணெலாம் வராது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்னும் இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.